Palampasi என்னும் பெயர் பழமை மாறாதது. mullaitivu மாவட்டம் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாமடு பழம்பாசி கிராமங்களுக்குத்தான் உங்களை அழைத்து போகிறோம். mullaitivu வவுனியா மாவட்டங்களின் எல்லையாக இந்த பகுதி இருக்கிறது. மருந்து தேவைக்கு பயன்படுத்தப்படுவது, தலைக்கு வைத்து நீராடுவது என பயன்படும் பழம்பாசி எனப்படும் ஓர்வகை மூலிகைச் செடி இருந்தமையால் இந்த பகுதி இந்த பெயரை பெற்றிருக்கிறது. நீண்ட பாரம்பரியம் கொண்ட ஊர். இடம்பெற்ற எல்லா இடப்பெயர்வுகளிலும் பாதிக்கப்பட்ட பகுதிகள். ஒதியமலைக்கு நெருக்கமான இடம்தான் இது. இறுதிப்போரில் இந்த பகுதியால் வந்த Sri Lanka அரசு படைகள் தான் இவர்கள் இந்த மண்ணை விட்டு இடம்பெயர்ந்து போவதற்கு காரணம். இடப்பெயர்வுகள் என்பது இவர்களுக்கு புதிதான விடயமல்ல. மூன்று நான்கு தடவைகள் சந்தித்த இடப்பெயர்வுகள் இவர்கள் வாழ்வில் பல தாக்கங்களை உண்டு பண்ணியது. Sri Lanka இராணுவம் மாத்திரமன்றி இந்திய இராணுவமும் இவர்களுக்கு பல இன்னல்களை செய்தது. இடம்பெயர்ந்து மீள வாழத் தொடங்குகையில் விவசாயமே இவர்களின் பிரதான ஜீவனோபாயமாக இருந்தது. அதில் கூட காட்டு யானைகள், பன்றிகள் தொல்லை. எதை செய்தாலும் இம்சிக்கப்பட்டவர்களாகவே இவர்கள் வாழ்க்கை நீள்கிறது. வன்னி தேசமெங்குமே இயற்கையின் அரவணைப்பு அதிகமாய் இருப்பது போலத்தான் இங்கும் காணப்படுகிறது. முத்தி பருத்த மரங்கள் நிலம் மறைத்தபடி நீண்டு கிடக்கிறது. போகும் பாதையே பல்வேறு குறைபாடுகளோடு காட்சி தருகிறது. இந்த பாதையினூடாகத்தான் பழம்பாசி, சாலம்பை, பொதியமலை, பெரியகுளம், பழைய மாமடு வீதி, மாமடு சந்தி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த சுமார் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயன்படுத்துகின்றார்கள். சுகவீனமானவர்களை கொண்டு செல்வதில் உள்ள சிக்கல்கள், பாடசாலை மாணவர்கள், அலுவலக பணியாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள், பஸ் போக்குவரத்து முன்பு இடம்பெற்றமையையும் அறிய முடிந்தது. அது மட்டுமன்றி இந்த கிராமங்களின் பெரும்பாலான தேவைகளை தீர்ப்பதற்கும் இந்த பாதை ஊடாகவே மக்கள் செல்ல வேண்டியிருக்கிறது.
இங்கு பழம்பாசி கிராமத்திற்குட்பட்ட இரு குளங்களை ஆழப்படுத்துவது தொடர்பில், மேய்ச்சல் தரை ஒதுக்கீடு தொடர்பிலும், பாடசாலை, விளையாட்டு மைதானம் மற்றும் கவனிக்க வேண்டிய ஏனைய முக்கிய வீதிகளுடைய மின்சார இணைப்புகள் தொடர்பிலும் போக்குவரத்து வசதிகள் தொடர்பிலும் மக்கள் தமது கோரிக்கைகளை முன்வைக்கின்றனர். படுகாட்டு குளம், அலைகல்லு போட்ட குளம் ஆகியவற்றை திருத்தி அமைத்தால் பல ஏக்கர் வயல் நிலங்களும் விவசாயிகளும் பயன்பெறுவார்கள். எனினும் இருக்கும் கிணற்று நீரை நம்பி புகையிலை, மிளகாய், நிலக்கடலை இத்தவிர மரக்கறிகளும் செய்கை பண்ணப்படுகின்றது. கருங்காலி மரத்தின் கீழ் வழிபடத் தொடங்கியமையால் பெயருக்கேற்றால் போல் கருங்காலி பிள்ளையார் ஆலயம் மகிமையானது. அதுபோல்தான் பழம்பாசி பிள்ளையார் ஆலயமும் அழகானது மட்டுமல்ல, அருள் தரக்கூடியதும் கூட. இங்குள்ள மக்கள் வாழ்வியல் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபடுகின்றனர். கால்நடைகள் காணாமல் போக புளியங்குளம் பிள்ளையார் கோவிலுக்கு பொங்கல் பொங்கி வழிபட்டு பின்னர் புளியங்குளம் போய் வர கஷ்டமாகியதால் அங்கிருந்த கல்லொன்றை எடுத்து வந்து வைத்து உருவாகியதுதான் புளியங்குளம் கோயில். மக்கள் நம்பிக்கைகளோடு பாரம்பரிய பாரிய கோவிலாக இந்த ஆலயம் எழுந்து நிற்கிறது. யுத்தம் தின்று போட்டாலும் மாமடு பழம்பாசி எனும் பெயர் எப்படி வெளித்தெரிய தொடங்கியது? இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியாகிய புலமைப்பரிசில் பரீட்சை புள்ளிகள் தான் இந்த பகுதியினுடைய பெயரை வெளிக்கொணர்ந்தது. இந்த பெறுபேறுகளில் mullaitivu மாவட்டத்தின் முதலிடத்தை நெடுங்கேணி மாமடு பழம்பாசி அரசுனர் தமிழ்கலவன் பாடசாலை மாணவி துச்சாதனா பெற்றமைதான் இதனுடைய காரணம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் நூற்று தொன்னூற்றி ஐந்து புள்ளிகளை பெற்று mullaitivu மாவட்டத்தில் முதல் நிலையில் துச்சாதனா உள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியான மாமடு பழம்பாசி அரசுனர் தமிழ்கலவன் பாடசாலை பௌதிக வளங்கள் மிகவும் குறைந்த பின்தங்கிய பாடசாலை. பல்வேறு வளப்பற்றாக்குறைகளோடு இது இயங்கி வருகிறது. எனினும் இந்த பாடசாலையையும் தன்னையும் வெளியுலகிற்கு அறிமுகப்படுத்திய துச்சாதனாவின் வெற்றி தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை மூலம் கிடைக்கப்பெற்றது. தந்தையை பிரிந்து தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்தாலும் இம்மாணவியை பாடசாலை அதிபருடைய ஊக்கமும் தரமைந்து வகுப்பாசிரியர் துவாரகனின் அயராத உழைப்பும் மேலும் உந்தி தள்ளிற்று. இதன் பலனாக mullaitivu மாவட்டத்திலேயே முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டார் துச்சாதனா. இவர்கள் போன்று பலரால் தான் மண்ணின் மாண்புகள் வெளிவரத் தொடங்குகிறது. ஊரில் உள்ள வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கப்படுமானால் இன்னும் நல்ல பெறுபேறுகள் பலவற்றை இங்கிருந்து எதிர்பார்க்கலாம். யுத்தம் சப்பி துப்பி போட்டாலும் எழுந்து வருவோம் என்பதற்கான சான்றுதான் நெடுங்கேணி மாமடு பழம்பாசி.